தமிழகத்தின் நெற்களஞ்சியமாக விளங்கக்கூடிய தஞ்சை மாநகரின் திருவையாறு ஊரில் ஏலூர் திருவிழாவானது நடைபெறுவது ஊரறிந்த உலகறிந்த ஒரு விஷயம். தஞ்சாவூர்லேயே ஒரு ஏலூர் திருவிழாவானது நடைபெறுதுன்னு நம்மள பலரும் அறியாத ஒரு விஷயமானது இருக்குது. இதை பற்றியும் இதில் இருக்கக்கூடிய முதலாவது திருக்கோயிலை பற்றியும் தான் நம்ம பார்க்க போகிறோம். தஞ்சாவூர் நகரின் அருகிலேயே கரந்தை அப்படிங்கிற ஊரானது அமைந்திருக்கு. இந்த ஊரை கருந்திட்டைக்குடி, கரந்தட்டாங்குடின்னு பல பெயர்களை கொண்டு அழைப்பாங்க. இந்த கரந்தையில் மக்கள் நெருக்கமாக வாழக்கூடிய பகுதியிலேயே பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 1300 1400 ஆண்டுகள் பழமையான ஒரு திருக்கோயிலானது அமைந்திருக்கு. இந்த திருக்கோயில் பல்லவர்களுடைய காலத்தை சேர்ந்த கோயில் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த திருக்கோயிலில் பிற்கால சோழர்கள் ஏகப்பட்ட திருப்பணிகளானது செய்திருக்காங்கன்னு சொல்கிறாங்க. தஞ்சையை கடைசியாக ஆண்ட நாயக்க மராட்டிய ராஜாக்களும் அவங்களுடைய பங்களிப்பாக இந்த திருக்கோயிலுக்கு நிறைய திருப்பணிகளையும் செய்திருக்காங்க. பிரம்மனுடைய பிள்ளையாகவும் சப்த ரிஷிகளில் ஒருவராகவும் இருக்கக்கூடிய வசிஷ்டர் இந்த தல இறைவனை வந்து வழிபட்டதுனால இறைவனை வசிஷ்டேஸ்வரர் அப்படின்னு அழைக்கிறாங்க. இது போல இந்த தலத்துடைய சிறப்புகளை நம்ம அடுக்கிக்கிட்டே போகலாம். இங்க இருக்கக்கூடிய அருள்மிகு பெரிய நாயகி உடனாகிய அருள்மிகு கருணாசுவாமி திருக்கோயிலை பற்றின முழு விவரங்களை தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இந்த திருக்கோயிலுடைய கிழக்குப்புற வாயில் வழியாக நம்ம வந்தோம் அப்படின்னா கொடிமரமும் அதன் கீழே இருக்கக்கூடிய விநாயகரும் பலிபீடம் நந்தியம்பெருமானுடைய சிற்பங்களானது அமைக்கப்பட்டிருக்கு. இவர்களை கடந்து திருக்கோயில் உள்ள நம்ம நுழைவதற்கு முன்னாடி சற்றே நம்ம மேலே பார்த்தோம் அப்படின்னா அழகா வண்ணமயமாக இருக்கக்கூடிய இறைவனுடைய சுதை சிற்பங்களை நம்மளால பார்க்க முடியுது. திருக்கோயிலுக்குள்ளார் வந்தோன்னே இறைவனுடைய கருவறைக்கு செல்லும் வழியில இடதுபுறமும் வலதுபுறமும் விநாயகர் முருகனுக்கு அழகா சின்ன சின்ன சன்னதிகளானது அமைக்கப்பட்டிருக்கு. அருகேயே பார்த்தீங்கன்னா இரண்டு பெரிய துவார பாலகர்களும் இருக்காங்க. திருக்கோயிலுக்குள்ள நம்மளை அனுமதித்ததுக்கு அவங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுட்டு இறைவனுடைய கருவறையை நோக்கி நம்ம நகர்ந்தோம். இறைவனுடைய கருவறை முன்பக்க சுவரில் பார்த்தீங்கன்னா இடதுபுறமும் வலதுபுறமும் பிரம்மாண்டமாக இருக்கக்கூடிய கண்கற்களால் ஆன இரண்டு துவாரபாலகர்களுடைய சிலைகளானது அமைக்கப்பட்டிருக்கு. இந்த திருக்கோயிலுடைய பிரதான இறைவனான அருள்மிகு கருணாசுவாமி 18 அடி கொண்ட சதுர வடிவில் இருக்கக்கூடிய கருவறையில வரும் பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறாரு. இதே மண்டபத்திலேயே தெற்கு திசை நோக்கிய நிலையில அம்பாளுக்கு தனியொரு சன்னதியானது அமைக்கப்பட்டிருக்கு. இந்த திருக்கோயிலில் அருள் பாலிக்கக்கூடிய இறைவனை பற்றியும் திருக்கோயிலை பற்றியும் சில புத்தகங்களில் பார்க்கும் பொழுது இறைவனை கருவேலநாத சுவாமி அப்படின்னு அழைக்கிறாங்க. இறைவியுடைய திருநாமமா பெரிய நாயகி திரிபுர சுந்தரி அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இந்த திருக்கோயிலையும் திருக்கோயில் அமைந்திருக்கக்கூடிய திருத்தலத்தை பற்றியும் பதும புராணத்திலும் பிரம்மாண்ட புராணத்திலும் சூத முனிவர்களுடைய சமீபன கஷேத்திர மகாத்மியம் நூல்களையும் குறிப்பிட்டிருக்கிறதா சொல்றாங்க. ஆதி காலத்துல இந்த ஊரானது மிகப்பெரிய அளவில் வில்வ வனமாக இருந்திருக்கு. பின்னாடி குபேரன் வந்து இந்த ஊரை நகரமாக உண்டாக்கி அதன் பிறகு இங்கே சிவபெருமானுக்கு ஆலயம் அமைத்து வழிபட்டதா சொல்றாங்க. இந்த திருக்கோயிலுடைய விமான சுவர்களில் பார்த்தீங்க அப்படின்னா தேவக்கோட்டங்களில் பிள்ளையார், நடராசர், பிரம்மா, துர்க்கை, லிங்கோத்பவர்னு அனைவருடைய சிற்பங்களும் அழகாக அமைக்கப்பட்டிருக்கு. உத்தம சோழனுடைய காலத்துல செம்பியன் மாதேவியாரால இந்த திருக்கோயிலில் புதிய கோட்டங்களானது அமைக்கப்பட்டிருக்கு. இதுல திருஞான சம்பந்தர் தாளம் எடுத்து தன்னுடைய தேவார பாடல்களை இறைவனை நோக்கி வணங்கும் வகையில சிறியதொரு சிவலிங்கத்தை வழிபடும் வகையில ஒரு சின்ன சிற்பமானது அமைக்கப்பட்டிருக்கு. அவர் அருகிலேயே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே அழகா வடிக்கப்பட்டிருக்கக்கூடிய நடராசருடைய சிற்பமானது இருக்கு. இந்த நடராசருடைய சிற்பத்துக்கு ஏகப்பட்ட சிறப்புகளானது குறிப்பிடப்படுது. இதோடைய பாதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பக்கம் காரைக்கால் அம்மையார் நடராஜருடைய திருவுருவம் அருகே அமர்ந்திருக்கிறது போல இருக்கும். மற்றொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய தேவ கணங்கள்லாம் வந்து அவங்களுடைய வாத்தியங்களை வாசிச்சிருக்கிறது போலவும் கீழேயே நடராஜர் அதற்கு நடனம் ஆடுவது போலவும் இருக்கு. படையெடுப்பு காலகட்டங்களில் இந்த சிலையானது சிதைக்கப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க.
நடராஜருடைய சிற்பத்துக்கு அருகிலேயே பார்த்தீங்க அப்படின்னா இறைவனாலேயே வாகீசர்னு அழைக்கப்பட்ட சிறப்பிற்குரியவர் தான் நம்மளுடைய திருநாவுக்கரசர். அவர் சிவபெருமானை வணங்குவது போல சிறியதொரு சிற்பமானது அமைக்கப்பட்டிருக்கு. இதன் அருகிலேயே பார்த்தீங்க அப்படின்னா மற்றொரு சிற்பமாக கங்காதரர் மற்றும் ரிஷி பத்னியுடைய சிற்பமானது அமைக்கப்பட்டிருக்கு. இந்த சிற்பத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கீழே ஒரு பூதகணம் நிற்பது போலவும், அதன் அருகிலேயே ஒரு மான் போன்ற ஒரு விலங்கு நிற்கிறது போலவும், அந்த விலங்குல பார்த்தீங்க அப்படின்னா மேலெல்லாம் புள்ளி புள்ளியாக இருக்கிறது போலவும், இறைவனுடைய ஆடையை கவனித்து பார்த்தீங்க அப்படின்னா அதில் நிறைய டிசைன்ஸ் எல்லாம் கூட அவங்க போட்டிருப்பாங்க. இறைவன் பார்த்தீங்க அப்படின்னா காலணி அணிந்திருக்கிறது போல இருக்கும். மேலே இருக்கக்கூடிய அந்த சிகை அலங்காரமாக இருக்கட்டும், பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த ரிஷி பத்னியுடைய உருவமாக இருக்கட்டும், இவை எல்லாமே ரொம்பவே அழகாக இங்கே செதுக்கப்பட்டிருக்கு. இவர்களுடைய அருகிலேயே பார்த்தீங்க அப்படின்னா தட்சிணாமூர்த்தி இருக்காங்க. அவங்களுடைய அருகிலேயே பார்த்தீங்க அப்படின்னா சனகாதி முனிவர்கள். இவங்களுடைய சன்னதிக்கு மிக அருகிலேயே பார்த்தீங்க அப்படின்னா அதே மண்டபத்தில் வசிஷ்டரும் அருந்ததியும் அமைந்திருக்காங்க. மும்மூர்த்திகளில் ஒருவராக விளங்கக்கூடிய பிரம்மனுடைய பிள்ளை தான் வசிஷ்டர். சப்த ரிஷிகளில் ஒருவராகவும் விளங்கக்கூடியவர். இவர் தான் ராமாயணத்தில் ராமருக்கு முடிசூட்டினாரு அப்படின்னு சொல்லுவாங்க. காமதேனுவை வளர்த்தவர் இவர் தான் சொல்லுவாங்க. ரகுகுல மன்னர்கள்னு சொல்லுவாங்க. அதாவது சூரிய வம்ச அரசர்களுடைய குருவா விளங்குறாரு. ஹரிச்சந்திரனுக்காக விஸ்வாமித்திரரோட மிகப்பெரிய வாதத்தில் ஈடுபட்டு நெடுங்காலமாக கொக்கா இருந்திருந்திருக்காரு. இவர் தானு தீர்த்த கரையில் தவம் செய்து கொண்டிருந்தார்னு சொல்றாங்க. வசிஷ்டரை வசிஷ்டன் அப்படின்னு குறிப்பிடுவாங்க. இதற்கு அர்த்தம் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாரை விடவும் ரொம்பவே சிறந்தவன் அப்படின்னு அர்த்தம். சப்தரிஷி மண்டலத்தில் இவர் வசிக்கிறதுனால இந்த பெயர் இவருக்கு கிடைச்சது அப்படின்னு குறிப்பிடுறாங்க. புராண காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பூமியில மிகப்பெரிய அளவில் சிறந்த மகரிஷிகள் வாழ்ந்திருக்காங்க. அவங்களையே ரொம்பவே சிறப்பாக இருந்தவர் அப்படின்னா அவரை வசிஷ்டர் அப்படின்னு குறிப்பிடுவாங்க. இவருடைய பத்தினியின் பெயர், அதாவது இவருடைய மனைவியின் பெயர் தான் அருந்ததி. இவங்க ரெண்டு பேர் மட்டும் ஏன் இவ்வளவு சிறப்பு வாய்ந்தவங்களா இருக்காங்க அப்படின்னா சப்த ரிஷிகள்னு 7 பேரை குறிப்பிடுவாங்க. அதாவது கிரகது, புலக, புலக்ஸ்திய, ஆத்ரி, அங்கரஸ், வசிஷ்டர், மரிஷி அப்படிங்கிறவங்க தான் சப்த ரிஷிகள். இந்த சப்த ரிஷிகளை பார்த்தீங்க அப்படின்னா வானத்தில் மின்னக்கூடிய 7 நட்சத்திரங்களாக குறிப்பிடுவாங்க. இந்த 7 நட்சத்திரங்களுக்கு அருகிலேயே பார்த்தீங்க அப்படின்னா கணக்கில் வராத 8வது ஒரு நட்சத்திரமும் மின்னிட்டு இருக்கும். இந்த 8வது நட்சத்திரமானது தான் அருந்ததி. அதாவது வசிஷ்டரும் அருந்ததியும் அருகருகே இருக்கக்கூடிய 2 நட்சத்திரங்களாக குறிப்பிடுறாங்க. ஏன் இந்த மற்றவங்க யாருக்குமே கூடவே நட்சத்திரங்களாக அவங்களுடைய பத்தினிகள் இல்லாமல் இருக்காங்க அப்படின்னா, இந்த 6 ரிஷிகள் இருக்காங்க இல்லையா, இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா தேவலோக மங்கைகளாக இருக்கக்கூடிய ரம்பா, மேனகை, ஊர்வசி போன்ற தேவதைகளுடைய அழகையெல்லாம் மயங்கியிருக்காங்க. இதனால் இவங்களுடைய தவோபலமானது கெடுபட்டு இருக்கு. இதனாலேயே இந்த 6 ரிஷிகளையும் தவிர்த்து கடைசியாக இருக்கக்கூடிய வசிஷ்டரையும் அவருடைய மனைவியான அருந்ததியையும் எல்லாருமே குடும்ப வாழ்க்கையில் முன்னுதாரணமாக வச்சு வாழணும் அப்படின்னு சொல்லி திருமணங்களின் போது அருந்ததி நட்சத்திரத்தை பார்க்க சொல்கிறாங்க. வைகாசி மாதம் ரோகிணியில் வசிஷ்டர் அருந்ததியுடைய திருக்கல்யாண வைபோகமானது இந்த திருக்கோயிலில் வெகு சிறப்பாக நடத்தப்படுது. இதனைத் தொடர்ந்து 10 நாட்கள் மிகப்பெரிய திருவிழாவானதும் கொண்டாடப்படுது. 11வது நாள் பார்த்தீங்க அப்படின்னா பிக்ஷண்டனர் திருவீதி விழாவானது நடைபெறும்.
12வது நாள் இந்த ஊரில் மிகப்பெரிய அளவில் சிறப்பாக கருதப்படக்கூடிய கண்ணாடி பல்லாக்கில் பெரிய நாயகி உடனாகிய வசிஷ்டேஸ்வரரும் வெட்டிவேறு பல்லாக்கில் அருந்ததி உடனாகிய வசிஷ்டர் காலசந்தி வழிபாட்டுக்கு பிறகு ஏலூர் உலாவுக்கு புறப்படுறது வழக்கமாக இருந்து வருது. இந்த திருக்கோயிலில் 1986க்கு அப்புறமா இந்த விழாவானது நடத்தப்படலை. அதனால இந்த திருக்கோயிலில் இருந்த அழகிய வேலைப்பாடுகள் இருக்கக்கூடிய அந்த பல்லாக்கானது முழுவதுமாக சிதைந்து போயிடுச்சு. இதற்கு பிறகு இந்த ஊரில் இருக்கக்கூடிய பல பெருமக்களுடைய முயற்சியாலையும் அரண்மனை தேவஸ்தானத்துடைய முயற்சியாலையும் இந்து சமய அறநிலையத்துறை கொடுத்த அனுமதியோட இந்த பல்லாக்கானது புதிதாக செய்யப்பட்டு இப்போ 2023 பழையது போலவே ஏலூர் திருவிழாவானது வெகு சிறப்பாக நடைபெற்று வந்துட்டு இருக்கு. கருந்திட்டை குடின்னு அழைக்கப்படக்கூடிய இந்த ஊருடைய பெயர் காரணமாக பார்த்தீங்க அப்படின்னா கருங்கூட்டம் அப்படின்னு ஒரு நோயானது ஒரு சோழ மன்னனுக்கு இருந்திருந்திருக்கு. இந்த மன்னன் வேட்டையாடுவதற்காக ஒரு சமயம் வனத்துக்கு வராரு. இவருடைய நோயை தீர்க்கணும்னு நினைச்ச சிவபெருமான் இவருக்கு முன்னாடி வேங்கையா தோன்றி நிற்கிறாரு. வந்திருக்கிறது சிவபெருமான் தான் தெரியாத அந்த மன்னன் அந்த வேங்கையை வேட்டையாடுவதற்காக துரத்திக்கிட்டே போறாரு. அந்த வேங்கை பார்த்தீங்க அப்படின்னா இந்த திருக்கோயிலுடைய திருக்குளத்தில் போய் மறைஞ்சிருது. அரசனும் அதனை தேடி அதன் அருகிலேயே வராரு. அப்போ அந்த திருக்கோயில் குளத்தில் வந்து அவர் மூழ்கி எழுறாரு. அப்போ அவருக்கு இருந்த அந்த குட்ட நோயானது இருக்கு இல்லையா, கருங்கொட்டை நோய், அதுவானது தீர்ந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த திருக்கோயிலுடைய பிரகாரத்தின் தெற்கு பகுதியில் ஆதி விநாயகருடைய சன்னதியானது அமைக்கப்பட்டிருக்கு. அவர் அருகிலேயே வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணியருடைய சன்னதியானதும் இருக்கு. சுப்பிரமணியருடைய சன்னதிக்கு நேர் எதிரே நாம் பார்த்தோம் அப்படின்னா அங்கே அழகிய கோஷ்ட சிற்பங்களை நம்மளால் பார்க்க முடியும். பெரும்பான்மையான திருக்கோயில்களில் பார்த்தீங்க அப்படின்னா இறைவனுடைய கருவறையின் பின் கோஷ்ட சிற்பங்களில் லிங்கோத்பவர் இருப்பார், இல்லைனா அர்த்தநாரீஸ்வரர் இருப்பார். இந்த திருக்கோயிலில் பார்த்தீங்க அப்படின்னா லிங்கோத்பவர் இருக்கார். சற்று வித்தியாசமாக பார்த்தீங்க அப்படின்னா உருவ தோற்றத்தோட பிரம்மாவும் விஷ்ணுவும் இருக்காங்க. லிங்கோத்பவரில் சிவபெருமான் அழகிய தோற்றத்தோட இருக்கார். அருகிலேயே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு புறம் கங்காதரரும் இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா அர்த்தநாரீஸ்வரருடைய திருவுருவங்களானது இருக்கு. பின்புறம் இடவம் நிற்பது போலவும் அதன் மேலே சாய்ந்திருக்கக்கூடியது போல அர்த்தநாரீஸ்வரருடைய திருவுருவமானது வடிக்கப்பட்டிருக்கு. இதுல ஒரு கூடுதல் சிறப்பும் இருக்கு. பொதுவாக பெரும்பான்மையான திருக்கோயில்களை பார்த்தீங்க அப்படின்னா அர்த்தநாரீஸ்வரருடைய திருவுருவத்தில் இடதுபுறம் பார்வதி தேவிக்கான இடமானது இருக்கும், வலதுபுறம் சிவபெருமான் இருப்பாங்க. ஆனால் இந்த திருவுருவத்தில் பார்த்தீங்க அப்படின்னா வலதுபுறம் பார்வதி தேவியானவங்க இருப்பாங்க, இடதுபுறம் சிவபெருமானானவர் இருப்பார். இது போல நம்ம ஒரு சில திருக்கோயில்களில் மட்டும்தான் அர்த்தநாரீஸ்வரருடைய திருவுருவத்தை நம்மளால் பார்க்க முடியும். இதே போல வலதுபுறம் பார்வதி தேவி இருக்கக்கூடிய ஒரு அர்த்தநாரீஸ்வரர் திருவுருவமானது தஞ்சாவூர் திருவையாறுக்கு அருகே இருக்கக்கூடிய திருவேதிக்குடி திருத்தலத்திலையும் அமைக்கப்பட்டிருக்கு. அடுத்ததாக அருகிலேயே அமைந்திருக்கக்கூடிய மற்றொரு சிற்பமான கங்காதரருடைய சிற்பத்தை பார்த்தீங்க அப்படின்னா அவர் காலில் பாதுகைகள்லாம் அணிந்திருக்கிறது போல இருக்கும். அவருக்கு 4 கரங்கள் இருக்கிறது போலவும், மேல் கரம் பார்த்தீங்க அப்படின்னா பாம்பினை பிடித்திருக்கிறது போலவும், மற்றொரு பின்கரம் பார்த்தீங்க அப்படின்னா அங்கே உடுக்கைகள்லாம் பிடித்திருக்கிறது போலவும் இருக்கும். இவருடைய மேலே தலையில பார்த்தீங்க அப்படின்னா கங்கையானவங்க நின்று இருக்கிறது போலவும் இருக்கும். அடுத்ததாக பிரகார மண்டபத்தில் முருகன் சன்னதிக்கு அருகேயே பார்த்தீங்க அப்படின்னா ஏலூர் இறைவன் குறிப்பிட்டிருந்தோம் இல்லையா, அந்த ஏலூர் இறைவன்களையுமே இங்கே பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அதாவது கரந்தையில் இருக்கக்கூடிய வசிஷ்டேஸ்வரர், வெண்ணாற்றங்கரையில் அருகே அமைந்திருக்கக்கூடிய தஞ்சைபுரீஸ்வரர், தென்குடி திட்டையில் இருக்கக்கூடிய வசிஷ்டேஸ்வரர், கூடலூரில் இருக்கக்கூடிய சொக்கநாதர், கடகடப்பையில் இருக்கக்கூடிய சிவபெருமான், மாரியம்மன் கோயில் அருகே இருக்கக்கூடிய கைலாசநாதர், பூமாலை தெருவில் அமைந்திருக்கக்கூடிய வைத்தியநாத சுவாமின்னு 7 இறைவன்களுடைய திருவுருவங்களுமே இங்கே பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கு. இவர்களுடைய சன்னதிக்கு அருகிலேயே பார்த்தீங்க அப்படின்னா ஜுரகரேஸ்வரருக்குன்னு தனி ஒரு சன்னதியானது அமைக்கப்பட்டிருக்கு. வடமேற்கு மூலையில் பார்த்தீங்க அப்படின்னா கஜலட்சுமிக்கு தனி ஒரு சன்னதியானது இருக்குது. இவர்கள் எல்லாரையுமே நம்ம தரிசனம் பண்ணிட்டு அடுத்ததாக இந்த தலத்தில் இருக்கக்கூடிய ஸ்தல விருட்சத்தை நோக்கி நம்ம நகர்ந்தோம் அப்படின்னா அங்கே அழகிய பசுமையான வன்னி மரத்தை நம்மளால் பார்க்க முடியுது. வன்னி மரத்திற்கு அருகேயே பார்த்தீங்க அப்படின்னா கோஷ்ட சிற்பங்களில் கங்கா விசர்ஜனர் அப்படின்ற ஒரு திருவுருவமானது இருக்குது. இவருடைய அருகிலேயே பார்த்தீங்க அப்படின்னா பிரம்மாவுடைய திருவுருவமானது இருக்குது. பிரம்மாவுடைய திருவுருவத்திற்கு அருகிலேயே பார்த்தீங்க அப்படின்னா வீணாதரருடைய திருவுருவமானது இருக்குது. மற்ற எல்லா இடங்களையுமே மூன்று மூன்று திருவுருவங்களானது இருந்திருக்கும். ஆனால் இந்த இடத்துல மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ச்சியாக பல கோஷ்ட சிற்பங்களில் திருவுருவங்களானது அமைக்கப்பட்டிருக்கு. இங்கே இருக்கக்கூடிய பிரம்மாவிற்கு அருகே பார்த்தீங்க அப்படின்னா சிவபெருமானுடைய சன்னதியை நோக்கின வகையில் சண்டிகேஸ்வரருடைய தனி சன்னதியானது அமைக்கப்பட்டிருக்கு. சண்டிகேஸ்வரரை வணங்கிட்டு அடுத்ததான் மற்ற கோஷ்ட சிற்பங்களை பார்க்கலான்னு நம்ம வந்தோம் அப்படின்னா அங்கே அழகிய காலசம்ஹார மூர்த்தியுடைய திருவுருவமானது இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய இந்த காலசம்ஹார மூர்த்தியை நம்ம நல்லா உற்று கவனித்தோம் அப்படின்னா அவருடைய காலடியில் கால்னை நம்மளால் நல்லாவே பார்க்க முடியும். அதற்கு அடுத்ததாக பக்கத்தில் இருக்கக்கூடிய மற்றொரு கோஷ்ட சிற்பங்களில் பார்த்தோம் அப்படின்னா அங்கே பார்த்தீங்க அப்படின்னா பிக்ஷாண்டனருடைய திருவுருவமானது இருக்குது. பிக்ஷாண்டனரை பார்த்து முடிச்சுட்டு பக்கத்திலேயே பார்த்தீங்க அப்படின்னா துர்கை அம்மனுடைய சன்னதியானது அமைக்கப்பட்டிருக்கு. இங்கே இருக்கக்கூடிய இந்த துர்கையோடைய கரங்களில் பார்த்தீங்க அப்படின்னா ஏகப்பட்ட பலமான பல ஆயுதங்களானது இருக்குது. ஆயுதங்கள் இருக்கக்கூடிய இந்த துர்கையை நம்ம தரிசித்து முடிச்சுட்டு பக்கத்திலே வந்தோம் அப்படின்னா துர்கையுடைய சன்னதிக்கும் அம்பாளுடைய சன்னதிக்கும் இடையே பார்த்தீங்க அப்படின்னா சின்னதாக ஒரு சிற்பமானது அமைக்கப்பட்டிருக்கு. இந்த சிற்பத்துடைய கரங்கள் எல்லாமே சிதைந்ததாக இருக்குது. மூக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய சிதைந்து போயிருக்கு. இவரை பாலசுப்ரமணியர் அப்படின்னு அழைக்கிறாங்க. இந்த திருக்கோயிலுடைய பிரகாரத்தை இப்போ நம்ம முழுமையாக வலம் வந்துட்டோம். அதோட கோஷ்ட சிற்பங்களில் இருக்கக்கூடிய இறைவனுடைய திருமேனிகளையும் அதில் இருக்கக்கூடிய சிறப்புகளையும் நம்ம பார்த்து முடிச்சிட்டோம். அடுத்ததாக இப்போ கிழக்குப்புறம் போகலாம். கிழக்குப்புறத்துக்கு வந்தோடனே பார்த்தீங்க அப்படின்னா அங்கே நவகிரகங்களுடைய சன்னதியானது அமைக்கப்பட்டிருக்கு. நவகிரகங்களை வலம் வந்து வேண்டிக்கிட்ட பிறகு எதிரே வந்து பார்த்தோம் அப்படின்னா அங்கே சனீஸ்வர பகவானுக்கும் பைரவருக்கும் அருகேயே சூரியனுக்கும் தனியொரு சன்னதியானது அமைக்கப்பட்டிருக்கு. இவங்க எல்லாருமே நம்ம வலம் வந்து வேண்டிக்கிட்டு வெளியில் வந்தோம் அப்படின்னா அங்கே இந்த திருக்கோயிலுக்குன்னு தனி ஒரு பசு மடமானது இருக்குது. இந்த பசு மடத்திற்கு அருகேயே பார்த்தீங்க அப்படின்னா அங்கே நிருதி விநாயகருடைய சன்னதியானது இருக்குது. இந்த திருக்கோயிலுடைய 4 மூலைகள்லையுமே பார்த்தீங்கன்னா 4 விநாயகர்கள் இருப்பாங்க. தென்மேற்கு திசையில் பார்த்தீங்கன்னா நிருதி விநாயகரானவர் அமர்ந்திருக்காரு. இவரை தரிசனம் பண்ணிட்டு அருகிலேயே வந்தோம் அப்படின்னா நிறைய வில்வ விருட்சங்களானது இருக்குது. அவை எல்லாமே பார்த்து முடிச்சுட்டு நம்ம அருகேயே வந்தோம் அப்படின்னா அங்கே ஒரு விநாயகருடைய சன்னதியானது அமைக்கப்பட்டிருக்கு. விநாயகருடைய சன்னதிக்கு நேர் எதிரே பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு சுப்பிரமணியருடைய சன்னதியானது அமைக்கப்பட்டிருக்கு. சுப்பிரமணியரையும் நம்ம முழுமையாக தரிசனம் பண்ணி முடிச்சுட்டு அவர் எதிரே பார்த்தோம் அப்படின்னா அங்கே வீரபாகுவுக்கு தனி ஒரு சன்னதியானது அமைக்கப்பட்டிருக்கு. இவங்க எல்லாரையுமே தரிசனம் பண்ணி முடிச்சுட்டு அடுத்ததான் நம்ம முன்னே நகர்ந்தோம் அப்படின்னா அங்கே வடமேற்கு திசையில் வாயு விநாயகருடைய சன்னதியானது அமைந்திருக்கு. இங்கே வாயு விநாயகருடைய சன்னதிக்கு நேர் எதிரே பார்த்தீங்க அப்படின்னா அங்கே ஈசான விநாயகருடைய சன்னதியானது அமைக்கப்பட்டிருக்கும். இது மாதிரி ஒவ்வொரு திசைக்கும் ஒவ்வொரு விநாயகரானவங்க இருக்காங்க. இவங்க எல்லாருமே பார்த்து முடிச்சுட்டு இந்த திருக்கோயிலுடைய கிழக்கு புறத்துக்கு நம்ம வந்துட்டோம். கிழக்கு புறம் அதாவது இந்த திருக்கோயிலுடைய பிரதான நுழைவாயில். இங்கே இருக்கக்கூடிய இந்த பிரம்மாண்டமான தீர்த்தத்தை பார்த்தீங்க அப்படின்னா சமீபத்தில் தான் ஸ்மார்ட் சிட்டியோடைய திட்டத்தின்படி மிகப்பெரிய அளவில் சீரமைச்சிருந்திருக்காங்க.
அதனால் இப்போ பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாகவும் இந்த திருக்கோயிலுடைய சிறப்பையும் அழகையும் கூட்டி அதிகமாக காமிக்கிறது போல ரொம்பவே சிறப்பான வேலைகளை பார்த்துருக்காங்க. இந்த திருக்கோயிலுடைய கருவறை கோஷ்ட சுவர்கள் மட்டும் இல்லாமல் பல இடங்களில் ஏகப்பட்ட கல்வெட்டுகளானது பொறிக்கப்பட்டிருக்கு. இந்த கல்வெட்டுகளில் பல முக்கியமான விஷயங்களும் குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்படிதான் கண்டராதித்தன் பார்த்தீங்க அப்படின்னா இந்த திருக்கோயிலில் விளக்கரியறதுக்காக நெய்யுக்காக ஆடுகளை தானமாக கொடுத்திருந்திருக்காரு. மற்றொரு கல்வெட்டில் ராஜராஜன் நிலம் வழங்கியமையை பற்றியும் ராஜேந்திரன் இந்த திருக்கோயிலுடைய இறைவனுக்கு தங்க கிரீடம் கொடுத்ததை பற்றின விஷயங்களும் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஏலூர் திருவிழாவிற்காக இந்த திருக்கோயிலுக்குரிய பல்லக்கு பார்த்தீங்க அப்படின்னா தஞ்சாவூர் மராட்டிய ராஜ ராணிகளால் செய்தளிக்கப்பட்டிருக்கு. மராட்டிய ராணி மாதுஸ்ரீ தீபாம்பாய் சாஹேப் அவங்களும் ஸ்ரீராம குமாரம்பாபாய் சாஹேப் அவங்களும் இந்த பல்லக்கு செய்து கொடுத்ததா சொல்கிறாங்க. யாத்ரீகனின் ஆன்மீக யாத்திரை தொடரும்.